A very good morning. இப்போ நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உடம்பு சரியில்லாத போது நம்ம டாக்டர் கிட்ட போகிறோம். டாக்டர்ஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் எழுதி தரோம். எழுதி கொடுத்துட்டு அதை பேஸ் பண்ணி நமக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் போகுது. அதில் நம்மளும் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ், உடல் பரிசோதனைகளில் முக்கியமான வேல்யூஸ் அதை போலாம் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது தானே. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ பிளட் ப்ரெஷர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 120/80 இருக்கணும். பல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 70 to 100ல இருக்கணும். டெம்பரேச்சர் வந்து என்னைக்கும் 26.8லேருந்து 37 வரைக்கும் இருக்கணும். பிரீத்திங் வந்து 12 to 16ல இருக்கணும். ஹீமோகுளோபினை பொறுத்த வரைக்கும் 13லேருந்து 18 வரைக்கும் உள்ள இருக்கலாம். அண்ட் ஃபீமேல்ஸ்க்கு வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11லேருந்து 16 வரைக்கும் இருக்கலாம். கொலஸ்ட்ராலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா 130லேருந்து 200 வரைக்கும் இருக்கணும். அண்ட் பொட்டாசியம் வந்து எவ்வளோ அப்படின்னா 3.50லேருந்து 5 வரைக்கும் இருக்கலாம். சோடியம் வந்து எவ்வளோனா 135லேருந்து 145 வரைக்கும் இருக்கணும். ட்ரைகிளிசரைட்ஸ் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 220 அப்படிங்கிற ரேஞ்சில் உள்ள வரணும். அதுக்கப்புறம் பிளட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கும்போது 5.6 லிட்டர்ஸ் வரைக்கும் அமௌண்ட் உள்ள இருக்கணும். அண்ட் சுகர் வந்து குழந்தைங்களுக்கு வந்து 70லேருந்து 130 வரைக்கும் இருக்கும். அடல்ட்ஸ்க்கு வந்து 70லேருந்து 115 வரைக்கும் இருக்கலாம். அயன் வந்து 8லேருந்து 15 மில்லிகிராம்ஸ் வரைக்கும் உள்ள இருக்கணும். அண்ட் டபிள்யூபிசிஸ் வந்து 4000லேருந்து 11,000 வரைக்கும் அது உள்ள இருக்கலாம். ஆர்பிசிஸ்லேருந்து 4.60லேருந்து 6 மில்லியன்ஸ் வரைக்கும் உள்ள இருக்கலாம். கால்சியம் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கும்போது it is 8.6லேருந்து 3 microgram per DL அந்த இதில் இருக்கலாம். D3யை பொறுத்த வரைக்கும் 26லேருந்து 50 மைக்ரோகிராம் பர் எம்எல் அப்படிங்கும்போது உள்ள வரலாம். B12 அப்படிங்கிறது வந்து விட்டமின் B12 பொறுத்த வரைக்கும் எவ்வளோனா 200லேருந்து 900 பர் எம்எல் வரைக்கும் உள்ள இருக்கலாம். Yeah, thank you all. Wishing everyone a great success.